இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்த பொழுது நாளைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. இரண்டு பிரிவாக பேச்சுவார்த்தை நடக்குது. அண்ணா தொழிற்சங்கத்தை பொறுத்தளவில் என்ன, ஏற்கனவே தோழர்கள் சொன்னார்கள், அவர்கள் ரெண்டு பேரும் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்களும் தாடிராஜ் அவர்களும் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு கண்ணுல கட்டிக்கிட்டு தான் பேச்சுவார்த்தையில கலந்துக்கிட்டாங்க. அவர் மட்டுமல்ல, தேமுதிக கருப்பு துணி, பாட்டாளி தொழிற்சங்கம் கருப்பு துணி, அதே போல பிஎம்எஸ் கருப்பு துணி, கண்ணுல கருப்பு துணியை கட்டிக்கிட்டாங்க. கண்ணுல கருப்பு துணியை கட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தையில எழுதிக்கிட்டே இருந்தாங்க. ஆமாங்க, நீங்க கண்ணுல துணியை கட்டிக்கிட்டு படிக்க முடியுமா, எழுத முடியுமா? ஆனா அதிமுக தலைவர்கள் கட்டியிருந்த கருப்பு துணியை கட்டிக்கிட்டு பார்க்கறதுக்கு கருப்பா இருக்குது, ஆனா நல்லா கண்ணு தெரியுது. அது எப்படின்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி ஒரு துணியை செட்டப் பண்ணி கொண்டு வந்து இன்னைக்கு கருப்பு துணியை கட்டிக்கிட்டு நான் கூட கேட்டேன், கருப்பு துணியை கட்டிருக்கீங்கள என்ன செய்வீங்க? அதெல்லாம் நல்லா படிக்கலாம்னு படிச்சு காமிக்கிறார், எழுதிக்கிட்டே இருக்கிறார். அது ஒரு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தொழில் சங்கத்தையும் ஒன்னா வச்சு பேசணும்ட்டு. நாம் என்ன சொன்னோம், இன்னைக்கு இதை பேசும்போதே நமக்கு உரிய அவகாசம் கிடைக்கவில்லை. அமைச்சர்கிட்ட பேசும்போது எங்களுக்கு போதுமான டைம் கொடுக்கல அப்படிங்கும் போது அமைச்சர் இவ்வளவு நேரம் பேசுறிய, இதுவே பத்தலையான்னு. 1.25 லட்சம் தொழிலாளியினுடைய ஊதிய பிரச்சனை, அதே போல 95,000 ஓய்வூதியர்களுடைய ஓய்வூதிய பிரச்சனை. இது அமைச்சர் எவ்வளவு நேரத்துல பேச சொல்றாரு? 15 நிமிஷத்துல பேசி முடிக்கிறார். இது 15 நிமிஷத்துல பேசுற பிரச்சனையா? இவ்வளவு பேசுறது அதிகம்னு சொல்றார் அமைச்சர். இதுல 85 சதவீதம் போனா என்ன ஆகும்? நாம் கொஞ்சம் கூடுதலாக பேச வேண்டும் என்றால், சில விவரங்களை பேச வேண்டும் என்றால் சங்கங்களை முறைப்படுத்துங்கள் என்று சொன்னோம். அரசாங்கம் சரி, 13 சங்கங்கள் வாங்க, நாம் முறைப்படுத்துவது இந்த சங்கம் அந்த சங்கம் அரசியல் கட்சி சங்கம் என்றெல்லாம் பார்க்கவில்லை. நாம் சொன்னது ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட கழகங்களிலே செயல்படக்கூடிய சங்கங்களை கூப்பிடுங்கள். பேச்சுவார்த்தையில் என்ன நடக்குது? பேச்சுவார்த்தையில் ஆளாளுக்கு ஒண்ணு பேசுறாங்க. ஊதிய பேச்சுவார்த்தைக்கு போனால் ஊதியத்தை பேச வேண்டும், இல்லை என்றால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய ஓய்வூதியத்தை பேச வேண்டும், நம்மிடம் முன்னாக்கு வந்திருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பேசணும். இந்த 13ல கூட ஒருத்தர் வந்துட்டார்.